ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
மோடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
மோடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
மோடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
நிதி இல்லா திட்டம் தான்,
நிதி இல்லா திட்டம் தான்.
பாஜக அரசின் புதிய கல்விக் கொள்கையா? நிதி இல்லா திட்டம் தான், பாஜக அரசின் புதிய கல்விக் கொள்கையா?
நிதி இல்லா திட்டம் தான். பாஜக அரசின் புதிய கல்விக் கொள்கையா?
கேட்கிறோம், கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம்.
மோடியை நாங்கள் கேட்கிறோம்,
மோடியை நாங்கள் கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம், மோடியை நாங்கள் கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம். மோடியை நாங்கள் கேட்கிறோம்.
தமிழ் மாணவர்களுக்கு நிதி ஏன் கிடைக்கல?
தமிழ் மாணவர்களுக்கு நிதி ஏன் கிடைக்கல?
தமிழக மாணவர்களுக்கு நிதி ஏன் கிடைக்கல?
தமிழக மாணவர்களுக்கு நிதி ஏன் கிடைக்கல?
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
மோடியே பதில் சொல்,
மோடியே பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
மோடியே பதில் சொல்,
மோடியே பதில் சொல்.
சபையில் மட்டும் பேச்சா,
சபையில் மட்டும் பேச்சா,
சபையில் மட்டும் பேச்சா,
சபையில் மட்டும் பேச்சா.
செயலில் வெறும் பூஜ்ஜியம் தானா?
செயலில் வெறும் பூஜ்ஜியம் தானா?
செயலில் வெறும் பூஜ்ஜியம் தானா?
செயலில் வெறும் பூஜ்ஜியம் தானா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம்,
மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம்.
பிஜேபிக்கு கல்வி முக்கியம் இல்ல,
பிஜேபிக்கு கல்வி முக்கியம் இல்ல.
மாணவர்களின் நலன் அங்கே திட்டத்தில் இல்லை,
மாணவர்களின் நலன் அங்கே திட்டத்தில் இல்லை.
ஏன் தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லை?
ஏன் தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லை?
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
மோடியே பதில் சொல்,
மோடியே பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
மோடியே பதில் சொல்,
மோடியே பதில் சொல்.
கேட்கிறோம், கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம்.
மோடியை நாங்கள் கேட்கிறோம்,
மோடியை நாங்கள் கேட்கிறோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
முட்டையை ஏந்தி ஆர்ப்பாட்டம்,
முட்டையை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
தமிழக மாணவர் வளர்ச்சி நிதியை
தமிழக மாணவர்களின் வளர்ச்சி நிதியை
கொடுக்க மறுக்கும் மோடி அரசை
கொடுக்க மறுக்கும் மோடி அரசை
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
முட்டையை ஏந்தி ஆர்ப்பாட்டம்,
முட்டையை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டுக்கு முட்டை கல்வி வளர்ச்சி நிதியை முட்டை கொடுத்த மோடிக்கு முட்டை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம்.
மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் இது வெல்லட்டும்.
வெல்லட்டும் இது வெல்லட்டும்.
தமிழக மாணவர் வளர்ச்சி நிதியை
தமிழக மாணவர் வளர்ச்சி நிதியை
தமிழக மாணவர் வளர்ச்சி நிதியை
தமிழக மாணவர் வளர்ச்சி நிதியை
தமிழக மாணவர்களின் கல்வி வளர்ச்சி நிதியை
தமிழக மாணவர்களின் கல்வி வளர்ச்சி நிதியை
கொடுக்க மறுக்கும் மோடி அரசை
கொடுக்க மறுக்கும் மோடி அரசை
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்தே ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்தே ஆர்ப்பாட்டம்.
முட்டையை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
முட்டை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
முட்டையை அனுப்பி வைக்கும் ஆர்ப்பாட்டம்.
முட்டையை அனுப்பி வைக்கும் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக கல்வி வளர்ச்சி நிதியை
தமிழக கல்வி வளர்ச்சி நிதியை
முட்டை கொடுத்த மோடிக்கு
முட்டை கொடுத்த மோடிக்கு
முட்டை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
முட்டை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம்.
மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம்.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு மாணவர் மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
அவருக்கு வந்து முட்டை மோடிக்கும்
தமிழகத்துக்கு பூஜ்ஜியத்தை தந்த மோடிக்கு தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் சார்பாக
கீழே போடுங்க, கீழே போடுங்க, கீழே போடுங்க.
ஒழிக ஒழிக ஒழிகவே.
ஒழிக ஒழிக ஒழிகவே.
மோடி அரசு ஒழிகவே.
மோடி அரசு ஒழிகவே.
ஒழிக ஒழிக ஒழிக
ஒழிக ஒழிக ஒழிகவே.
மோடி அரசு ஒழிகவே.
மோடி அரசு ஒழிகவே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு மாணவர்களை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு மாணவர்களை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு மாணவர்களை தொடர்ந்து வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டு மாணவர்களை தொடர்ந்து வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோசடி அரசை கண்டிக்கின்றோம்.
நீதி கொடு, நீதி கொடு.
நீதி கொடு, நீதி கொடு.
நீதி கொடு, நீதி கொடு. நீதி கொடு, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நீதி கொடு. நீதி கொடு, நீதி கொடு. நீதி கொடு, நீதி கொடு. தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நீதி கொடு.
தமிழ்நாடு ஆரம்பிக்கலாம். ஆ போதும் போதும் போதும். தமிழ்நாடு சார் மைக்கை டவுன் பண்ணுங்க. தமி தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் சார்பாக இன்று தமிழ்நாடு மாணவர்களின் கல்வி வளர்ச்சி நிதியை வழங்க மறுக்கும் மோடி அரசை கண்டித்து இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதாவது சமகர் சமகரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் பள்ளி கல்வியை மேம்படுத்துவதற்கான கல்வி நிதியை மத்திய அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்கிறது. அதாவது பீகாருக்கு நாலாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க, ஆனால் தமிழ்நாட்டுக்கு வெறும் முட்டை தான் கொடுத்துருக்காங்க. ஜீரோ ஜீரோ ஜீரோ. தொடர்ந்து வந்து தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் இந்த மாநிலங்களில் வந்து ஜீரோ, அதாவது முட்டை தான் மோடி கொடுத்துருக்காரு. அதுக்காண்டி இன்றைக்கி முட்டை அவருக்கு வழங்கும் ஒரு போராட்டமாக இன்றைக்கி மாணவர் காங்கிரஸ் காங்கிரஸ் தொடர்ந்து தொடர்கிறது. இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் உள்ள தலைநகரமான சென்னையில் தலைமையகத்தில் சத்தியமூர்த்தி பவனில் தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த போராட்டம் தொடரும். அதாவது கல்வி நிதியை கொடுக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். ரயில்வே ரயில் நிலையங்கள் மறியல் போராட்டம் நடத்தப்படும். பள்ளி கல்விகளுக்கு மத்திய அரசுடைய பள்ளி கல்லூரிகளுக்கு முன்பாக இந்த போராட்டம் தொடரும். தொடர்ந்து அடுத்த மா இந்த நடக்கின்ற பாராளுமன்றத்தை முற்றுகையிட முற்றுகையிட போராட்டமாக தமிழ்நாட்டிலிருந்து முந்நூறு மாணவர்களை திரட்டி கொண்டு போய் மோடியிட பாராளுமன்றத்தை முற்றுகையிடுவோம். பேர் எம் சின்னத்தம்பி, தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் தலைவர்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.